ஃபேமிலியோட வராங்கன்னா கேப் ஃபெசிலிட்டி பண்ணி தரேன்.
ஓகே.
ப்ளஸ் லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தரோம்.
சரி சார். ஓகே. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் கம்பெனி பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணி தரேன்.
Okay okay.
வேலை வாய்ப்பு உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்குது.
இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கு. ம்.
அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால சுற்றி நம்ம வீடு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
Okay okay okay.
loan நம்ம பண்ணி தரோம். 80 to 90% நம்ம லோன் தரோம்.
80 to 90% வரைக்கும் பேங்க்கில் நீங்கள் வந்து லோன் ஃபெசிலிட்டியுமே ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
பேங்க்ல லோன் பண்ணி ஃபெசிலிட்டி நான் பண்ணி நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறோம். ஸோ ஏன்னா ஓன் சைட்டுன்றதுனால நம்ம மார்க்கெட்டிங் பண்ணல, நம்ம ஓனாக எடுத்து நம்மளே டெவலப் பண்ணி பண்ணுறோம்.
ஓகே. ம்.
கஸ்டமர் வந்துட்டாங்க ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடம் பார்த்தானா பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
Krish housing and properties private லிமிடெடோட தேவகி அம்பாள் நகரில் தான் இருக்கு. மறைமலை நகரில் இருக்கும். இந்த சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நம்ம மறைமலை நகரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆன் ரோட் சைட் தேடிட்டு இருக்கீங்க, அதுவுமே பெஸ்ட்டான பட்ஜெட்டில் நல்ல ஒர்த்தான ஒரு சைட்டு தேடுறீங்கன்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த சைட்டோட ஹைலைட்ஸ் என்ன, அந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, டோட்டலாக எவ்வளோ Plots இருக்குது, ஸோ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட் அப்படின்ற எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
நம்ம தேவகி அம்பாள் நகர் எங்கே இருக்குது? ஸோ மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட் பக்கத்தில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம பிளாட் வந்து எக்ஸாக்டாக எந்த இடத்துல இருக்குது சார்?
சார். நம்ம மறைமலை நகர் ஜிஎஸ்டின்றது ஜிஎஸ்டிலேருந்து 1.25 கிலோமீட்டர் தான் நம்ம சைட் ப்ராஜெக்ட் இருக்குது.
Okay
லொக்கேட்டட் பார்த்தீங்கன்னா காட்டூரில் இருக்குது.
okay okay okay.
Ninnakarai காட்டூர்னு சொல்லுவாங்க. Ward number கூட 4.
ம்.
ஆக்சுவலாக நம்ம போனால் on road project, parallel road, ஜிஎஸ்டிக்கு அடுத்த பேரல் ரோடு நம்ம ரோடு தான்.
on road பக்கத்துலேயே இருக்குது. ஓகே.
ப்ளஸ் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு வந்து பஸ் ஸ்டாப், நம்ம சைட்டு பஸ் ஸ்டாப் இருக்குது.
ம்.
750 Sqft வந்து அவைலபிளாக இருக்குது. so 2400 இருக்குது.
Okay okay okay.
பட் சீப் நம்ம இருக்கிற சுற்றி லேண்டை பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி இது. ப்ளஸ் 80 to 90% நம்ம லோனில் நம்ம பண்ணித்தரோம் sir.
Okay sir. டோட்டலாக எவ்வளோ Plots சார் இருக்குது நம்ம சைட்லேருந்து?
Plus gated community
எவ்வளோ Plots இருக்குது டோட்டலாக?
பார்த்தீங்கன்னா 84 ஃப்ளாட் சார். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து 50% சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
Okay okay. 50% sold ஆயிடுச்சு.
50% சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார்.
ஓகே ஓகே சார். இப்போ ஜிஎஸ்டிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டரில் நம்ம சைட்டு இருக்குது?
நம்ம சைட்டு தான் சார். ஜஸ்ட் ஜிஎஸ்டிலேருந்து 2 மினிட்ஸில் நம்ம சைட்டை வந்து சேர்ந்துடலாம் சார்.
இப்போ மறைமலை நகர் பார்த்தீங்கன்னா பூம் ஆகிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ இப்போ மறைமலை நகரில் ஒரு பெஸ்ட்டான ஒரு லேண்ட் வாங்க தேடுறவங்களுக்கு நம்ம சைட் வந்து பெஸ்ட்டான சாய்ஸாக இருக்குமா? நம்ம சைட்டோட ஹைலைட்ஸ்?
சார் நம்ம சைட்டோட ஹைலைட்ஸ் பார்த்தீங்கன்னா சுற்றி compound wall sir.
Okay.
First second பார்த்தீங்கன்னா லொக்கேஷன், கஸ்டமர்களுக்கு லொக்கேஷன் தான் பெஸ்ட்டு.
ம்
ஒரு இடம் வாங்க போகிறாங்கன்னா லொக்கேஷன் தான் எங்கே இருக்குது ஃபஸ்ட்டு நின்னகரை காட்டூர்னு சொல்லியிருக்கேன். ப்ளஸ் அது வந்து ரெசிடென்ஸ் பிளாட்டா இல்லை கமர்ஷியலா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளது மறைமலை நகர் டவுன்ஷிப்பு, அதாவது கமர்ஷியலாக இருக்குது.
ஓகே ஓகே.
வேலை வாய்ப்பு உள்ள ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் இருக்குது.
இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கு. ம்.
அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால சுற்றி நம்ம வீடு அம்யூனிட்டிஸ் கொடுத்துருக்கோம்.
Okay
Gate and community, arch, street light எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
okay okay sir.
750 Sqft வந்து அவைலபிளாக இருக்குது.
Okay sir.
Okay sir.
இப்போ நம்ம சைட்டில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டில் சார் ஸ்டார்ட்?
வேறு என்ன சார்? இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் பர் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு. இந்த வாரம் யார் வந்து புக்கிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 3700 ரூபாய் டைரெக்டாகவே கஸ்டமருக்கு கொடுக்கலாம் சார். பட் கஸ்டமர் வந்து ஹோம் விசிட்டாக ஃபேமிலியோட வராங்கன்னு சொன்னால் நம்ம கேப் அரேஞ்ச் பண்ணி தரலாம் சார்.
ஓகே ஓகே.
ஃபேமிலியோட நிச்சயமாக பண்ணி தரலாம்.
இப்போது சென்னை சிட்டியில் கொஞ்சம் அவுட்டரில் இருக்காங்க, சைட்டு விசிட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு கேப் ஃபெசிலிட்டி மேரேஜ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இருக்காங்க விசிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய கேப் கம்பெனியை கான்டாக்ட் பண்ணால் நிச்சயமாக பண்ணி கொடுக்கலாம். நம்ம லோக்கல் மீடியேட்டர் கிடையாது, டேரக்ட் கம்பெனி ஸ்டாஃப் தான்.
Okay sir. Okay sir. இப்போ mediator யாருமே கிடையாது இல்லையா?
So plus point, மீடியேட்டர் யாருமே கிடையாது, எல்லாமே ஆமாம் டேரெக்டாக கான்டாக்ட் கம்பெனி ஸ்டாஃப் தான்
ஸோ டேரெக்டாக உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ கம்பெனி ஸ்டாஃப் தான். சார். இப்போ நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்லாம் எவ்வளோ டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆயிருக்கு?
சார். எல்லாமே டோட்டலாக பார்த்தோன்னா ஒரு 1.5 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது சார். எல்லா சரௌண்டிங் எஸ்ஆர்எம் இருக்குது, பொத்தேரி ரயில் நிலையம் இருக்குது.
ஓகே.
பட்டு காட்டாங்குளத்து பஸ் ஸ்டாப்பு, GST road தான். ப்ளஸ் இந்த பக்கம் வந்து கவர்மெண்ட் ஸ்டாப், கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, எல்லா ஸ்கூலும் இருக்குது.
ஓகே.
இப்போ ஃபெசிலிட்டி ஹாஸ்பிட்டல் முதல் கொண்டு எல்லாம்.
சைட்டில் வந்து கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கா? ஏன்னா இப்போ சிட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல நிறைய பிளாட்டில் வந்து கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கா?
கிரவுண்ட் வாட்டர் ஃபெசிலிட்டி ஃபஸ்ட்டாக இருக்குது சார்.
ஓ ஓகே.
சூப்பராக இருக்குது தண்ணி. நீங்கள் பார்த்து பார்க்கலாம் சார். தண்ணியை வந்து பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஸோ தண்ணி வந்து நல்ல கண்டிஷனில் இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்குது தண்ணி. அது இல்லாமல் மண் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி சார்.
ஓகே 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 ஓகே.
நம்ம ப்ராப்பர்ட்டி இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் வந்து செம்மண் பூமி.
ம் ம் ம்
பட் மற்ற இதுக்கும் வந்து என்னென்னா இதில் வந்து செம்மண்ன்றது நம்ம சொல்லித்தரோம். ஆக்சுவலாக இது வந்து எல்லாமே மரம் செடி எல்லாமே வளர்க்கலாம்.
ம் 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 ம்.
இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா செம்மண்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அந்த ஒரு ஃபெசிலிட்டி பாயிண்ட்டு ஏதாவது பண்ணுறது வாய்ப்பு எல்லாமே பண்ணலாம்.
இப்போது நிறைய நம்ம செடி வேறு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னா கூட மண் வந்து நல்லா இதாக இருக்கும்.
நல்லா புது பார்த்தீங்கன்னா மரமாக எல்லாமே மரம் வச்சுருக்கோம் சைட்டை பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே. சைட்டு பார்த்தாலே நல்ல க்ரீனாக பசுமையாக இருக்குது.
ஆமாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதுதான் விஷயம்.
ஓகே ஓகே சார். இப்போ நம்ம சைட்டில் வந்து ஒருத்தர் பிளாட் வாங்குறாங்க அப்படின்னா ஸோ அந்த இபி ஃபெசிலிட்டி அது எல்லாமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாமா?
எல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் இருக்குது சார். இபி கலெக்ஷன் இருக்குது, சோலார் லைட்டு கொடுத்துருக்கேன், ஸ்ட்ரீட் லைட்டு கொடுத்துருக்கோம், இபி கலெக்ஷன் இருக்குது.
ம். ஸ்ட்ரீட் லைட் ஃபெசிலிட்டி இருக்குது.
பட் சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம்.
ஓகே.
ஸோ இது வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா மொத்தம் 3.5 ஏக்கர் தான் நம்ம டெவலப் பண்ணியிருக்கோம்.
ம். Okay okay.
பட்டு ஃபஸ்ட்டு வந்து இப்போ பண்ணதால நல்லா போயிட்டுருக்கு.
ம். சைட்டுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி இருக்கா? இப்போ சிட்டி மறைமலை நகர்லேருந்து வராங்க அப்படின்னா ஸோ பஸ் ஃபெசிலிட்டி இருக்கா உங்களுக்கு வந்து?
இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது சார்.
ஸோ இந்த ரெண்டு பஸ்லேயே வரலாம் இல்லையா?
2 பஸ் இருக்குது. பஸ் ஸ்டாப்பு பார்த்தீங்கன்னா காட்டூர் நின்னகரை ஸ்டாப்புன்னு சொன்னாவே நம்ம சைட்டாண்டே நிற்கலாம்.
நின்னகரை. ஓகே.
இருக்கு சைட்டு பஸ் ஸ்டாப்பில் இருக்குது, சைட்டு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது.
சைட்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்கு. Okay okay okay. So அதில் இறங்கி கூட அவங்க டேரெக்டாக சைட்டுக்கு வந்துடலாம்.
கண்டிப்பாக சைட்டுக்கு வந்துடலாம் சார்.
இப்போ நிறைய சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆ Okay sir, okay sir.
24 ஹவர்ஸ் சேர் ஆட்டோ வசதியும் இருக்குது, பட் பஸ் வசதியும் இருக்குது. okay
இப்போ நிறைய சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா only two wheeler car facility இல்லை ஷேர் ஆட்டோ இருந்தால் மட்டும்தான் வர முடியும். ஸோ நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஹைலைட் என்னென்னா அந்த டிரான்ஸ்போர்ட், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுமே இருக்கிறதுனால ஒரு பெஸ்ட்டான ஒரு சைட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எந்தெந்த செக்டாரில் இருக்கவங்களுக்கு இந்த சைட்டு வந்து சூட் ஆகும் சார்? ஸோ இப்போ வாங்கி போடுறாங்க அப்படின்னா ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ எந்தெந்த செக்டாரில் இருக்கவங்களுக்கு இது சூட்டபிள் ஆகும்?
சார், கரெக்டு, நல்ல கொஸ்டினை கேட்டீங்க. பட்டு கேப்பபிள் இல்லாத கஸ்டமர் வந்தால் வாங்க முடியாதுன்றது ஒரு நம்ம கம்பெனி இது இருக்குது.
ஓகே.
பட் இந்த கம்பெனி பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது மினிமம் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்களுக்கு இது சூட்டபிளாகும் இந்த சைட்டு.
ம். ஓகே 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 ஓகே.
அவங்களால அவங்க குழந்தைங்களுக்கோ மற்ற ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்டுக்கு பண்ணுறதுக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நிச்சயமாக 100 இல்லை 200% நான் க்ரோத் பண்ணேன்.
ம். ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும்.
ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் சார். ப்ளஸ் இன்னொரு ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஎம்டி அங்கீகரிக்கப்பட்ட ஃபஸ்ட்டு டிஸ்ட்ரிக் வந்து மறைமலைநகர் டிஸ்ட்ரிக் தான்.
ஓகே
ஸோ ரொம்ப சீக்கிரம் அப்ரிசியேஷன் ஆகிடும் சிஎம்டி.
ஓகே ஓகே ஓகே. ம்.
அப்போ வந்துன்னா உங்களுக்கு அப்ரிசியேஷன் ஆகிடும்.
ஓகே ஓகே.
ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி சைட்டு எதுவும் இல்லை.
ம்
பட்டு ரயில் நகரம் அந்த பக்கம் போனீங்கன்னா மறைமலைநகர் அந்த என்ட்ரன்ஸ் போனீங்கன்னா பார்த்தா 1000 ஸ்கொயர் ஃபீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 lakhs 45 lakhs வரும்.
ம் ம் ம்.
ஸோ நம்ம வந்து கம்மியாக கொடுக்குறோம். ஸோ ஏன்னா ஓன் சைட்டுன்றதுனால நம்ம மார்க்கெட்டிங் பண்ணல, நம்ம ஓனாக எடுத்து நம்மளே டெவலப் பண்ணி பண்ணுறோம்.
ஓ ம்.
ஸோ அதனால் கஸ்டமரை கைட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன வசப்படணும்னு நம்ம பண்ணி தரலாம்.
ஓகே.
ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா லோன் நம்ம பண்ணி தரோம்.
சரி சார். Okay okay.
80 to 90% நம்ம லோன் தரோம்.
80 to 90% வரைக்கும் பேங்க்கில் நீங்கள் வந்து லோன் ஃபெசிலிட்டியுமே ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
பேங்க்ல லோன் பண்ணி ஃபெசிலிட்டி நான் பண்ணி. ஆமாம் சார்,
ஸோ இப்போது நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்குமே சொந்தமாக நம்ம சென்னையில் மறைமலைநகர் பக்கத்தில் ஒரு லேண்ட் வாங்கணும்னு பெரிய ட்ரீமில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக ஸ்பெஷலாக ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு உங்களால் வந்து பண்ணி கொடுக்க முடியுமா சார்?
நிச்சயமாக கேட்கலாம் சார். எல்லாருக்கும் கொடுக்கணும்னு இருக்குதா. நம்ம இவ்வளோ வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
நல்ல கஸ்டமராக வராங்க, அவங்களுக்கு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக பெஸ்ட்டாக பண்ணித்தரேன்.
ம். Okay sir. Okay.
நிச்சயமாக பண்ணித்தரேன். நம்ம வந்து மீடியேட்டர் கிடையாது. அப்போது லாஸ்ட் சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான், கம்பெனி ஸ்டாப் தான், டைரக்ட் கம்பெனி ஸ்டாப் தான்.
Okay.
பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் உங்களுக்கு.
ஸோ நேரில் வர்றாங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸ்க்கே பண்ணிக்கலாம் இல்லையா?
நிச்சயமாக டெஃபினட்டாக பண்ணித்தரேன். ஃபேமிலியோட வராங்கன்னா கேப் ஃபெசிலிட்டி பண்ணித்தரேன்.
ஓகே.
ப்ளஸ் லோன் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணித்தரோம்.
சரி சார். ஓகே.
நெகோஷியபிள் நம்மன்றது நம்ம பண்ண முடியாது.
ம் ம். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணிக்கலாம்.
டைரக்ட் கம்பெனி பெஸ்ட் ப்ரைஸில் நான் பண்ணித்தரேன் Sir.
Okay okay.
Road facility பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 அடி ரோடு பாருங்க, எவ்வளோ பெருசாக ப்ராடாக இருக்குது. பட் Drainage நம்ம கொடுத்துருக்கோம்.
Okay okay. ஓ, சைட்டுக்குள்ளேயே நம்ம ட்ரைனேஜுமே கொடுத்துருக்கோம்.
மற்ற சைட்டுக்குள்ளே ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். மற்ற சைட்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே நார்மலாக கல்லை போச்சு பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நம்மளது பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம்.
ம்.
தண்ணி நிற்காத அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ப்ளஸ் இன்னொரு விஷயம், ட்ரீ வச்சுருக்கோம்.
ம்.
வேறு என்ன கான்செப்ட் சொல்லணும்னா கஸ்டமர்களுக்கு ஏற்றால் போல் நம்ம இடம் அமைஞ்சிருக்கு சார்.
ம். Okay okay okay.
அது கஸ்டமர் வந்துட்டாங்க ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடம் பார்த்தானா பிடிக்காதுன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
100% கிடையாது.
சரி சார். இப்போது வெளியூரில் இருக்காங்க. ஸோ அவங்க இங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா, ஸோ அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அந்த மெயின்டெனன்ஸ் பற்றி அவங்க வந்து கவலைப்படுவாங்க இல்லையா?
நிச்சயமாக சார். நம்ம கம்பெனி ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே கேட்டட் கம்பெனி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ இதுலேயும் கேட்டட் கம்பெனி செக்யூரிட்டி முதல் கொண்டு ஆட்சி எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
2 வருஷத்துக்கு நம்ம மனையை பாதுகாக்க பராமரிக்கிறோம் சார்.
ஓகே.
ஸோ மற்றவங்களாம் வாங்கியாச்சு, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, அடுத்து போயிட்டே இருப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது. 2 வருஷத்துக்கு நம்ம கஸ்டமருக்கு ஃபியூச்சர் டெவலப் பண்ணி நம்ம பண்ணித்தரோம். எந்த ஒரு சின்ன ஒரு ஒரிஸ்னா கூட வாங்க அந்த கிளியர் நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
2 வருஷம் நம்ம மனையை பாதுகாக்கிறோம்.
ம்.
வாட்ச்மேன் போட்டு எல்லாமே மனையை பாதுகாத்து அவங்கள்ட்ட ஹேண்டில் பண்ணுறோம் சார் நம்ம.
சரி சார். ஓகே சார். இப்போ ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் அடுத்தது பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க இல்லையா?
நிச்சயமாக சார்,
ஸோ இப்போ நம்ம கிரிஷ் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்து வீடுமே அவங்களுக்கு வந்து கட்டி கொடுக்கறதுக்கு அந்த கைடன்ஸ் இல்லை சப்போர்ட் உங்களால் பண்ணி கொடுக்க முடியும்.
நிச்சயமாக பண்ணி தர முடியும் சார். நிச்சயமாக அவங்க ஒரு மிடில் கிளாஸ் வராங்க, நான் உடனே வீடு கட்டணும் சார் அப்படின்னா நிச்சயமாக பண்ணலாம்.
ம்.
அதுக்கு உண்டான பில்டர்ஸை உட்கார வச்சு நம்ம பேசி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துடலாம் சார். வீடு கட்டினாலும் பண்ணி கொடுக்கலாம்.
Okay okay.
வெறும் இடம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அதுக்கும் நம்ம கோப் பண்ணி கொடுப்போம்.
Okay.
அவங்க வீடு இடம் வாங்கி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை நம்ம மேம்படுத்தி கொடுக்கலாம் சார்.
Okay okay.
சுற்றி வீடுங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, சுற்றி வீடு தான். இப்போ நீங்க நாளைக்கு வாங்கிட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் முடித்தாலும் நாளை மறுநாள் நம்ம வீடு கட்டலாம்.
ஓகே. ஏன்னா சைட்டை சுற்றியுமே ஃபுல்லாக நிறைய வீடுகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு சாய்ஸாக இருக்கும்.
ஸோ அந்த ஒரு சைட்டை சுற்றி வீடு தான், நிறைய வீடு இருக்குது. நிச்சயமாக சார்.
சார் பார்த்தாலே தெரியுது.
மக்களுக்கு
இப்போ உள்ள நம்ம ஒரு ரோடு என்ட்ரு ஆகிறோம், என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய ரெசிடென்ஷியல் வீடுகள் இருக்கு.
அங்கே பார்த்துருப்பீங்க பஸ்ஸு நின்று இருக்கும்.
ம்.
ஸோ பஸ்ஸு நின்று பஸ் ஸ்டாப்பே நின்று கஸ்டமர் இறங்கி போகிறாங்க. சேர் ஆட்டோ வந்துட்டு போயிட்டுருக்கு.
ம்.
ப்ளஸ் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்னா ரொம்ப தூரம் கிடையாது டிஸ்டன்ஸு.
ஆ.
ஸோ இதை தாண்டி போய் வாங்குறாங்க,
ம் ம். உள்ள இன்னும் இன்டீரியரில் வாங்குறாங்க.
இன்டீரியரில் வாங்குறாங்க அதிக விலை கொடுத்து.
ம்.
பட் அவங்களுக்கு இது தெரியலன்றதுக்கோசம் நம்ம ஒரு அவேர்னஸ் தான் உருவாக்குறோமே தவிர, பட் வாங்கி ஆகணுன்றது செகண்ட் ஆப்ஷன் இருந்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து சைட்டை வந்து பாருங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே. ம். விசிட் பண்ணணும்.
விசிட் பண்ண பாருங்கள், அப்புறம் we will decide பண்ணிக்கலாம் சார்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அவங்களுக்கு பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தரலாம் சார்.
நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே நிறைய ரெசிடென்ஷியல் வீடுகள் இருக்கு இல்லையா?
ஓகே,
ஸோ இதுக்கு பக்கத்தில் இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட்டு, மெடிக்கல், ஹாஸ்பிட்டல் இந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்கா?
எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது சார்.
ஓகே.
நம்ம எல்லா இருக்கிற இடத்த தான் நம்ம இடத்த தேர்ந்தெடுத்து நம்ம கஸ்டமர்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அதனால் மக்களுக்கு வந்து உடனே வீடு கட்டக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நம்ம வந்து கஸ்டமர் இன்றைக்கி வாங்கி ரீச் பண்ணிட்டோம், 10 வருஷம் பொறுத்து அது என்ன ஆச்சு ஏதாச்சுன்றது பாதுகாக்குன்ற ஒரு அவேர்னஸே கிடையாது.
ஓகே.
ஸ்ட்ராங்காக கிறிஸ்டில் வாங்கணும்.
ம்.
இன்றைக்கி எல்லாமே வாங்கணும், எல்லாமே நல்லா இருக்காங்க.
ஓகே.
ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. பட் இந்த இடத்த வாங்கியிருக்கேன், டெவலப் ஆகிருக்கு சார்.
தேவகி அம்பாள் நகர் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏ அப்ரூவல் வரதுக்கான சான்சஸ்மே அதிகமாக இருக்குது. இந்த சைட்டில் நீங்கள் ஒரு பிளாட் வாங்குறீங்க அப்படின்னா இதோட வேல்யூ பல மடங்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த சைட்டோட எக்ஸாக்ட் Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் மறைமலை நகரில் காட்டூரில் நின்னகரையில் வார்டு நம்பர் 4ல் லொக்கேட் ஆயிருக்கு. இது மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்கள் உடனே பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சென்னை சரௌண்டிங்கில் நல்ல ஒரு பிளாட் வாங்கன்னு தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.